ஓம் நம சிவாய. பிரமசிவன் திரிலோகநாதர் ஆனந்த தாண்டவத்தில் எப்போதும் மூழ்கி நிற்பவர். ஆனால் உலகில் உயிர்கள் அனுபவிக்கும் துயரம், பாவம், துன்பங்களைக் கண்டு அவரது இதயம் கருணையால் நிரம்பியது. அந்த ஆழ்ந்த கருணை சிவனின் கண்களில் கண்ணீராக வெளிப்பட்டது. அந்த புனித கண்ணீர் துளிகள் மேருமலையின் சரிவுகளில் விழுந்தன. விழுந்ததும் பூமி அதிர்ந்தது. கண்ணீரிலிருந்து விதைகள் தோன்றின. அந்த விதைகளிலிருந்து பசுமையான ருத்ராட்ச மரம் புறப்பட்டது. மரத்தின் கிளைகளில் சிவனின் ஆற்றலை தாங்கிய புனித கனிகள் குலுங்கின. அந்த கனிகளே ருத்ராட்ச மணி எனப்படும் புனித மணிகள். ஒவ்வொரு ருத்ராட்ச மணியிலும் சிவனின் கருணை, கோபம், ஆனந்தம், ஞானம் அனைத்தும் அடங்கியிருக்கின்றன. அதை அணிந்தவன் சிவனின் திருவுருவத்தோடு ஒன்றுபடுவான். சிவபெருமான் தானே உரைத்தார், ருத்ராட்சம் அணிந்தவன் என் திருநாமத்தை தரித்தவனே ஆகிறான். அவனை எவ்வித பாவமும் எட்டாது. அவன் ஆன்மா எப்போதும் பரிசுத்தமாகும். அதனால்தான் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக சிவபக்தர்கள் ருத்ராட்ச மாலை அணிந்து தியானம் செய்து ஜெபம் செய்து வருகிறார்கள். இது வெறும் ஒரு மணி அல்ல, சிவனின் கண்ணீரிலிருந்து பிறந்த கருணையின் சின்னம். இன்றும் உலகம் முழுவதும் ஓம் நம சிவாய் எனும் மந்திரத்தை ஜபிக்கும் ஒவ்வொரு பக்தனும் ருத்ராட்சத்தின் மூலம் சிவனின் அருளை உணர்கிறான். முடிவில் ஓம் நம சிவாய ஜபம் பலரின் குரலில் ஒலிக்க திரையில் ருத்ராட்ச மாலையும் சிவபெருமானின் திருவுருவமும் தோன்றுகிறது.